டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னா டூ வாங்க டுவெண்ட்டி டூ.
இல்லை, இருந்துட்டு போகிறேன், அப்படியே இருந்துட்டு போகிறாங்க, அப்படியே இருந்துட்டு போகிறாங்க.
அவன் புடுங்கிட்டு.
ஹலோ மக்கள், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
இல்லை, இருந்துட்டு போகிறேன், அப்படியே இருந்துட்டு போகிறாங்க.
Welcome to Arun ATROCITIES YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அபினித்து பிறந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுது.
ஆ
ஸோ ஸோ first time வந்து பால்வாடி கூப்பிட்டு போய் வெயிட் செக் பண்ணுறோம்.
அபினித்து, அபினித் இங்கே வர, இங்கே வர, இங்கே வர.
அதுக்காக தான் கூப்பிட்டு போயிருந்தோம். கூப்பிட்டு போனோடனே அங்கே இருக்கிற சிறுசுகள்லாம் பார்த்து அபினித் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருந்தால் பயமாகவும் இருந்தது அவனுக்கு.
அபினித்து, ஆ பாமாமா.
அந்த வெயிட் மிஷின் அவனால் நிற்கவே முடியல. நிற்க சொன்னால் எனக்கு எல்லோரும் சுற்றி சுற்றி இருந்தங்காட்டி அவன் வந்து அம்மா விட்டுட்டு வரவே இல்லைங்க. ஸோ அதனால் என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு அம்மா வந்து ஏறி அம்மாவோட வெயிட்டு பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கீழே விட்டுட்டு அம்மா வெயிட்டை கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் பால்வாடி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இப்போதைக்கு டெம்பரவரியாக பார்த்திங்கன்னா இந்த ரூம் வந்து இப்போ தான் கட்டினாங்க. சரி, இருக்கிற ஒரு ஒரு ஒன் இயர் மட்டும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடிஞ்சோடனேயுமே பழையபடி பால்வாடி வந்து நாங்கள் இருந்த பிளேஸ்லேயே வந்து மாற்றுறதா தான் இருந்தது. ஏன்னா நான் இந்த ஸ்கூலில் இந்த பால்வாடியில தான் படித்து நான் இப்போது ஏன் வந்தேன். இப்போ அதே பால்வாடியில் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் மாற்றி என் பையனும் வந்து போய் அட்டண்டன்ஸ்லாம் பார்த்துட்டு வந்தாங்க.
ம், தனியாக குடி.
நீங்கள் உங்கள் ஊரில் இது மாதிரி பால்வாடியெல்லாம் போய் படித்தது உண்டா? ஏன்னா இப்போ வந்து நாகரிகம் வளர்ந்துடுச்சு, நிறைய பேர் நிறைய ஆசை இருக்குது.
இது வேண்டாம், இது வேண்டாம்.
நம்ம பசங்க பொண்ணுங்க வந்து நாம் இங்கிலீஷ் படிக்க முடியல, அதனால் நாம் வந்து இங்கிலீஷ் மீடியம் விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து இங்கிலீஷ் பத் கற்றுக்கும். நம்மள மாதிரி சிரமப்படக்கூடாது. நிறைய பேர் வந்து இங்கிலீஷ் மீடியம் விட்றாங்க. தான் வசதிக்கும் மீறி திறமைக்கும் மீறி வந்து இங்கிலீஷ் மீடியமில் சேர்த்துறாங்க. நம்ம பையனாச்சும் படித்து பொண்ணாச்சும் படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னு.
ம்,
ஸோ அது அந்த எதிர்பார்ப்பு தப்பு இல்லை. இருந்தாலும் வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற பால்வாடிக்கு கூட்டிகிட்டு போய் மற்ற சிறுசுகளோடு விளையாடுறதுல வந்து ஒரு தனி ஒரு என்ஜாய்மெண்ட். ஏன்னா குழந்தைங்களே பார்க்காதீங்க, ஒன் இயர் டூ இயரில் பக்கத்தில் போய் நம்ம வெயிட் செக் பண்ணிவிட்டு பால்வாடியில் போயிட்டு சாப்பாடில் ஓடி உட்கார வச்சு பழகிட்டு நம்ம கூடவே போய்ட்டு கூடவே கூப்பிட்டு வந்துடலாம்.
டுவெண்ட்டி டூ
அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் நாலஞ்சு வயசுக்கு மேலே நம்ம வந்து ப்ரீகேஜி அதெல்லாம் நம்ம போக போகிறோம். ஏன்னா இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாறிடுச்சு. ஆறா ஆறு வயசு ஆனால் தான் ஒன்றா எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய ரூல் வந்து கொண்டு வந்துட்டாங்கல்ல. அதனால் இதெல்லாம் வந்து மறக்க முடியாத அனுபவம். ஏன்னா குழந்தைங்கள வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ஒரு இதுக்குள்ளே கொண்டு போகாமல் கொஞ்சம் அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டு பால்வாடியில் ஜாலியாக. ஸோ இந்த மெமரிஸ் எல்லாம் ரொம்பவும் ஒரு நினைவை கொண்டு போவோம். ஏன்னா நம்ம சின்ன வயசில் அப்படியெல்லாம் ஜாலியாக இருந்தது, இப்போ வந்து அப்படியே ஒரு மாதிரி மாறிடுச்சு.
கார் ஓட்டுறாங்க, நீ கார் ஓட்டுறியா?
சரி, நீங்கள் சின்ன வயசில் உங்கள் பால்வாடியெல்லாம் ம நினச்சது உண்டா?
கீழே உட்காந்துக்கோ.
அதாவது சின்ன வயசில் எவ்வளோ மிஸ் பண்ணியிருப்பீங்க, இப்போ அதை நினச்சி பார்க்க முடியுதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்,
இப்போது எங்கள் வீட்டில் மூணு வயசு பையனுக்கு இப்போ ஆயிடுச்சு.
ஓ, மண்ணு வேண்டாம், மண்ணு சாப்பிட்ருங்க.
ஸோ இது எப்போ எடுத்த வீடியோங்க. இப்போ மூணு வயசில் அவனுக்காச்சும் ஸ்கூல் கொண்டு போய் சேர்த்தலாம், play school சேர்த்தலாம் அப்படின்னா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா கீதா வீட்லேயுமே யாருமே வந்து சேர்த்த வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
இந்த அதை சொல்ல சரி, அது போதும்.
அவன் இப்போ என்ஜாய் பண்ணட்டு, இப்போ கொண்டு நம்ம ஸ்கூலில் அடிச்சிட்டா அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஸ்கூலு ஸ்கூல் முடிச்சு காலேஜு, காலேஜ் முடிச்சு ஒர்க்கு அப்படின்னு போயிட்டே இருக்குது. குழந்தைங்க குழந்தைங்களோட கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாலு வயசு கொண்டு போய் சேர்த்துங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்காட்டி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை வந்து விட்டுட்டோம். கொண்டு போய் சேர்த்து இல்லாமல் வேண்டாமான்னு டிசைடில் ஒரு கன்ஃபியூஸில் இருந்தோம். அப்புறம் எல்லாருமே வேண்டாம் சொல்லாங்காட்டி நாங்களும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்.
ஹாய்,
ஸோ அங்கே போய் சிறுசுகளாக வந்து பயங்கரமாக ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தது.
பால்வாடிக்கு வந்தேன், சத்துமாவு வாங்குறதுக்கு, அதனால வந்துட்டு இருந்தேன்.
அவங்க சிறுசு கையில் டாய்ஸ்லாம் வச்சுருந்தாங்க.
சரி பாய்.
ஸோ அப்போ டீச்சர்ஸில் வந்து அப்புறம் கொடுங்க குழந்தைங்க சின்ன விளையாட்டு சின்ன குழந்தைங்க சொன்னாங்காட்டி மறுபடியும் நிறையா டாய்ஸ் எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க.
ஓ ஓ இப்போ விளையாட்டு சாமான் நிறைய வந்துச்சு.
விளையாண்டுட்டு இருந்தான் Abinid. என்னென்னா பாய் விட்டு கீழே கீழே வந்துட்டால் மண் கை பிடிச்சுன்னா அவன் என்ன பண்ணுறான், மண்ணை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடறான். அதனால் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வெயிட் செக் பண்ணிவிட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் டீச்சர்ஸில் பேசிவிட்டு அப்புறம் நாங்களும் வந்து வீட்டுக்கு போயிட்டுங்க. மந்த் ஒர்க்காக அது மாதிரி வந்து போய் அட்டனன்ஸ் பார்த்துட்டு சத்துமாவு பாக்கெட் வாங்கிட்டு முட்டை தருவாங்க, அதையும் வாங்கிட்டு நல்லா பேசிட்டு வருவோங்க.
போச்சு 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 போச்சு. ஆ உட்காந்துங்க.
அது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்டிலே இருக்கிறதுக்கு வெளியே போயிட்டு வந்தால் நமக்கு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. சரி, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போங்க. நன்றி, bye bye, thank you for வாட்சிங்.